இஸ்லாமிய கொள்கை என்பது இந்த இரண்டு மதத்தார்களுக்கும் ஒரு வகையிலே எதிரானது, ஒரு வகையிலே முரண்பட்டது. அவன் முட்டாள் அல்ல, ஒழுங்காக இருப்பான், இல்லை என்றால் உன் முதுகெலும்பு ஒடிக்கப்படும். அவனை கொல்வதன் நோக்கம் நாளை இந்த இனம், இந்த பாலஸ்தீனம், அந்த இஸ்லாமியர்கள், அந்த இனம் என்பது அந்த மண்ணிலே கூண்டோடு அழிக்கப்பட வேண்டும். குழந்தைகள் போதுங்க, அந்த குழந்தைகளை கொத்தாக கொள்ள வேண்டும்.
பாலஸ்தீன மண்ணை விட்டு வெளியேறு, வெளியேறு, விடியட்டும், விடியட்டும், பாலஸ்தீனம் விடியட்டும், முடியட்டும், முடியட்டும், இஸ்ரேல் கொடுமை முடியட்டும். உலக நீதிமன்றத்தின், உலக நீதிமன்றத்தின் பிடிவாரண்டுக்குள்ளான, உலக நீதிமன்றத்தின் பிடிவாரண்டுக்குள்ளான கலகக்காரன் நெதன்யாகு, கலகக்காரன் நெதன்யாகு சிறைப்பட போவது எப்போது? கலகக்காரன் நெதன்யாகு சிறைப்பட போவது எப்போது?
இன்றைக்கு பத்திரிகைகளிலே ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்ற உலக அரசியல் செய்தி அது பாலஸ்தீனம், இஸ்ரேல். அன்பு சகோதரர்களே, இந்த இஸ்ரேலுடைய இந்த தாக்குதலானது 2 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த அக்டோபர் மாதத்திலே ஆரம்பிக்கப்பட்டது. 2 ஆண்டுகள் வரை இன்னைக்கு நாம வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, இன்னைக்கு என்பது வந்து தமிழ் பத்திரிகைகளே புள்ளி விவரங்களை குறைத்து சொல்கிறார்கள், இல்லை சொல்வதில்லை. காசா மக்கள் தினந்தோறும் இறந்த இதுவரையிலே எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள் என்று நேற்றைய செய்தி, நேற்றைய விவரம் என்ன, 66,000 பேர், 66,127 பேர் இறந்திருக்கிறார்கள். போரினால், குண்டு வீச்சினால், தாக்குதலினால் இறந்திருக்கிறார்கள் என்று புள்ளிவிவரம் சொல்லுகிறது. அவர்கள் சொல்லுகின்ற புள்ளிவிவரம் மீது இன்னும் எவ்வளவு இருக்கும் என்று நாம் கற்பனை செய்து கொள்ள வேண்டும், மக்கள் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அன்பு பெரியோர்களே, இன்னைக்கு என்பது வந்து இன்னைக்கு இந்த பாலஸ்தீன மண் என்பது ஏதோ அந்த 2 ஆண்டுகளாக, இந்த 10 ஆண்டுகளாக போர் நடக்கின்ற மண் அல்ல அது. உலக வரலாற்றிலேயே இதை பார்த்தோன்னு சொன்னா நீங்க வந்து இன்னைக்கு தோழர் வந்து ஜவாஹிருல்லா அவர்கள் வந்து பாலஸ்தீனம் என்ற ஒரு புத்தகத்தை அதை முதல் பாகம் வெளியிட்டிருக்கிறார். இன்னும் இரண்டாவது பாகம் இன்னும் வெளியிடவில்லை.
நான் அவர்களே கேட்டிருக்கேன், ஏன் இதை இன்னும் ரெண்டாவது பாகம் வெளியிடவில்லை, வெளியிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். போன்லையும் பேசியிருக்கேன். அன்பு சகோதரர்களே, அந்த மண், போர், ரத்தம், அந்த பாலஸ்தீனம் என்றாலே ரத்த பூமி என்று எழுதுகிறார்கள். ரத்த பூமி தான் இந்த மண்ணிற்குள்ள பெருமை. உலக வரலாற்றிலேயே இன்னைக்கு மதம் என்று சொன்னால் மூன்று மதங்கள், அதாவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அதாவது யூதர்கள். அவருடைய மோசஸ் அவர்கள் வந்து அநியாயக்காரர்கள் இருந்தாலும் அவருடைய தலைவர் என்று போற்றப்படுகின்ற மோசஸ், அந்த அந்த உங்க இஸ்லாத்திலே வரக்கூடிய இப்ராஹிம், இன்னைக்கு பக்ரீத் பண்டிகை கொண்டாடுவதற்கான முன்னோட்டமாக இருந்தவர்கள் தானே இப்ராஹிம். அவர் இவர்கள் எல்லாம் இந்த மூன்று மதத்தை சேர்ந்த முக்கியமான தலை சிறந்த தலையான தீர்க்கதரிசிகள் நடமாடிய மிதித்த மண். எத்தனை ஆண்டுகள்? மோசஸ் என்றால் 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக, நபிகள் என்றால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக, கிறிஸ்தவர்கள் என்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு, 2025 நடக்கலையா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக. ஆக இங்கே உள்ள அந்த மோத கருத்து முரண்பாடு, ஒரு பகைமை என்பது அப்பவிலிருந்தே இருக்கு. அவர் வந்து நம்ம ஜவாஹிருல்லா பதிவு செய்திருக்கார் நண்பர்களே. இது ஒரு பக்கம் இருந்தால் இது முக்கிய பூமி, இது வந்து புனித பூமி என்று மூன்று மதத்தார்களும் போற்றப்படக்கூடியது. அன்பு சகோதரர்களே, அந்த மண்ணில் தான் இயேசுநாதர் என்று சிலுவையிலே அறையப்பட்டு கொல்லப்பட்டது அனைவரும் தெரிந்த விஷயம். ஆனால் அந்த சிலுவை உள்ளது இந்த பாலஸ்தீன மண்ணிலே தான், அந்த ஜெருசலேம் இருப்பது அந்த மண்ணிலே தான். ஆக இந்த இஸ்லாமியர்களை நமக்கு எதிராக இருக்கிறார்கள். இஸ்லாமிய கொள்கை என்பது இந்த இரண்டு மதத்தார்களுக்கும் ஒரு வகையிலே எதிரானது, ஒரு வகையிலே முரண்பட்டது. இந்த மனிதன், அதாவது மதங்கள் 8 மதங்கள் உலக அளவிலே இருந்தால் இருக்கிறது. அந்த மதத்திலே மனித நேயம் உள்ள, மனித நேயமிக்க ஒரு மதம் என்றால் அது இஸ்லாம் மதம் தான். அந்த அந்த ஒரு அடிப்படையில தான் அந்த சமூக கருத்துக்கள், ஆன்மீக கருத்துக்கள் அதை ஒரு பக்கம் நாம வந்து ஒதுக்கி வச்சிரோம். அது அந்த மத நம்பிக்கை உள்ளவர்கள், இறை நம்பிக்கை உள்ளவர்கள், ஈமான் நம்பிக்கை உள்ளவருடைய பொறுப்பு பக்கம். எங்களை போன்ற, நம்மை போன்ற, எங்களை போன்ற அதாவது அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், நாங்கள் வந்து இடதுசாரி கட்சிகள், அதிலும் குறிப்பாக மார்க்சிய அந்த கோட்பாட்டினை ஏற்றுக்கொண்டவர்கள். இந்த இடத்துல வந்து இந்த மார்க்சியவாதிகளே உலக அரசியலை பேசக்கூடியவர்கள். இன்று இந்த நாச்சியார்கோயிலில் நடந்து கொண்டிருப்பது உலக அரசியல், இந்திய அரசியெல்லாம் தாண்டி உலக அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த உலக அரசியலிலே எப்பேற்பட்ட எதிரியை இஸ்லாமியர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் மிக கொடியவன், கொடியவனிலும் கொடியவன். உலகத்தில் என்பது ஒரு நண்பர் வந்து ஒரு பதாகை வைத்திருக்கிறார் கையிலே, அதாவது உலகத்திலே முதல் நம்பர் 1 டெரரிஸ்ட், வேர்ல்டு டெரரிஸ்ட் என்று வைத்திருக்கிறார். மிக சரியான ஒரு கணிப்பு அது. அன்பு சகோதரர்களே, அத்தகைய கொடூரன் இன்றைக்கு உலக அறையிலேயே நண்பர்கள் சொன்னார், அனைத்து விதமான போர் விதிகள் அதெல்லாம் எனக்கு இல்லைன்னு சொல்றான். அமெரிக்கா இல்லைன்னு சொல்லுவான், உலக மக்கள்ல வந்து இரண்டாம் உலக வந்து 2 அணு உண்டை போட்டு பல லட்சம் மக்களை, 3 லட்சம் பேர், 2 லட்சம் மக்களை கொன்றவன். அவனுடைய கை பாவையாக இருந்து கொண்டு இயக்கப்படுபவன் தான் இந்த இஸ்ரேல். இஸ்ரேல் அமெரிக்காவையும் தாண்டிய மிக பயங்கரமான, இன்னைக்கு அமெரிக்கா கண்ணிலேயே விரலை விட்டு பார்க்கக்கூடிய சக்தி படைத்தவனாக அந்த மொசாத் என்ற உளவு ஸ்தாபனம் இங்கே இந்தியாவிலே இருக்கின்ற ஒரு ஜாதி ஒருத்தனுடைய ஒரு உளவு ஸ்தாபனம் வச்சிருக்காங்கல்ல, அது யார் நீங்க யூகிக்கலாம். அவர்களுடைய சங்கு இருக்கு இல்லையா, அவருடைய என்ன கொள்கை இருக்கோ அந்த கொள்கையை அப்படியே இந்த நெதன்யாகு பயன்படுத்துகின்ற அந்த சியோனிசம், இந்த சியோனிசம் ஒரு பதாகையில் இருக்குது. மிக அதிபயங்கரம். ஒருத்தன் வெட்டுன்னு சொன்னா ஒரே வெட்டுல வெட்டக்கூடாது, அவன் வெட்டி கீழே வந்தா கூட அடி வெட்டிக்கிட்டே இருறான். அப்படின்னு அது எவ்வளவு பெரிய கொடூரம். செத்தா கூட அதை விட்டுற மாட்டான், குத்திக்கிட்டே இருப்பான், வெட்டிட்டே இருப்பான். அந்த மாதிரி மக்களை, அதாவது வந்து குழந்தைகளை இன்னைக்கு வந்து உள்ள ரொம்ப பரிதாபமான ரொம்ப கொடூரமான விஷயம் தான். நேற்று ஒரு பயான்ல என்பது வந்து ஒரு அஜரத்தை வந்து சொன்னார், குழந்தைகளை, ஒரு குழந்தை இல்லை, அதாவது பசியினால் என்பது அவங்க வந்து ஐநா மன்றம் என்பது வந்து கொடுக்குறாங்க, உணவு வழங்குகின்ற அந்த ஒரு இதுக்கு போது குழந்தைகள் போகுதுங்க. அந்த குழந்தைகளை கொத்தாக கொள்ள வேண்டும். அதுக்கு அர்த்தம் என்ன? கொத்தாக கொள்வது, குழந்தைகள் வந்து போருக்கா படிச்சு பசி உணவு வாங்க போனான், அவளை கொள்வதன் நோக்கம் நாளை இந்த இனம், இந்த பாலஸ்தீனம், அந்த இஸ்லாமியர்கள், அந்த இனம் என்பது அந்த மண்ணிலே பூண்டோடு அழிக்கப்பட வேண்டும் என்ற அந்த இன படுகொலை. எப்படி இலங்கையிலே சிங்களன் வந்து தமிழர்களை கொன்று ஒழிக்க வேண்டும் என்று செய்தானோ, எந்த நடைமுறையை கையாண்டானோ, அந்த நடைமுறையை விட கொடூரமாக கையாளுகின்ற இந்த இஸ்ரேலுடைய போக்கை, அந்த நேதானுடைய போக்கை, அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற சகல சக்திகளுடைய போக்கை கண்டித்து இந்த மக்கள் வெற்றி அடைய வேண்டும், அதற்கு நாம் துணை நிற்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த நாச்சியார்களே இந்த கருத்தை சொல்வதற்கு காரணம், இங்கே சிலர் கேட்கலாம், இங்கே சொன்னால் ஐநா மன்றத்துக்கு போய்விடும் என்று. இல்லை இல்லை நண்பர்களே, இது உலக அரசியல். அந்த ஆளுகின்றவன் வந்து உலகத்தில் நடக்கின்ற அந்த பல்ஸ், அந்த இதய துடிப்பை கணக்கில் எடுத்துக்கொள் ஒரு அறிவாளி. அவன் முட்டாள் அல்ல, ஒழுங்காக இருப்பான், இல்லை என்றால் உன் முதுகெலும்பு ஒடிக்கப்படும் என்பதனை கூறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே வாய்ப்புக்கு நன்றியை கூறி, நான் என்றும் இந்த மக்களுடன் நியாயமான கோரிக்கையுடன் உடன் நிற்பேன் என கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.